அகநானூறு பாடல். குறிஞ்சி தலைவியின் ஏக்கமும் காதலரின் வருகையும். திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் இரவுக்குறி வந்தமை அறிந்த தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர்: ஊட்டியார். பாடப்பட்டவர்: தலைமகள். அன்னை வாழி வேண்டு அன்னை நம் படப்பை தன் அயத்து அமன்ற கூதளம் குழைய இன் இசை அருவி பாடும் என்னதுவும் கேட்டியோ? வாழி வேண்டு அன்னை நம் படப்பை ஊட்டி என்ன உன் தளிர்ச் செயலை ஓங்கு சினை தொடுத்த ஊசல் பாம்பு என முழு முதல் துமிய உறும் எரிந்தன்றே பின்னும் கேட்டியோ எனவும் அஃது அறியாள். அன்னையும் கனை துயில் மடிந்தனள். அகன்ற மன் உயிர் மடிந்தன்றால் பொழுதே காதலர் வருவர் ஆயின் பருவம் இது எனச் சுடர்ந்து இலங்கு எல் வளை நெகிழ்ந்த நம்பையின் படர்ந்த உள்ளம் பழுது அன்றாக. வந்தனர் வாழி தோழி. அந்தரத்து இமிழ் பெயல் தலை எயின பல கொண்மூ தவிர்வு இல் வெள்ளம் தலைத்தலை சிறப்ப கன்று கால் ஒய்யும் கடுஞ் சுழி நீத்தம் பும் தலை மடப்பிடி பூசல் பல உடன் வெண்கோட்டு யனை வெளி படத் துழவும் அகல் வாய்ப் பாந்தட் படாஅர் பகலும் அஞ்சும் பனி கடுஞ் சுரனே. தோழி தலைவியிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அன்னையே, நீ நலமாக இருக்க வேண்டும். நம்முடைய தோட்டத்திலுள்ள குளிர்ந்த நீர்நிலையின் அருகே நெருக்கமாக வளர்ந்த கூதளம் கொடிகள் வாடிப் போகின்றன. இனிய ஓசையையுடைய அருவி பாடுவதை நீ கேட்கிறாயா? அன்னையே, நீ நலமாக இருக்க வேண்டும். நம்முடைய தோட்டத்தில் ஊட்டப்பட்டது போல ஒளிரும் தளிர்களை உடைய அசோக மரத்தின் உயர்ந்த கிளையில் கட்டப்பட்ட ஊஞ்சல், பாம்பைப் போல முழு மரமும் அழியுமாறு இடி தாக்கியது. இன்னும் கேட்கிறாயா? என்று தலைவி கூறினாள். ஆனால் அதையெல்லாம் அறியாதவளாக அன்னையும் பெருந்துயிலில் ஆழ்ந்தாள். அந்த நேரத்தில் உயிர்கள் எல்லாம் சோர்ந்து தூங்கும் வேளையில் காதலர் வருவாரானால் இதுதான் பருவம் என்று மின்னுகின்ற ஒளியையுடைய வளையல்கள் நெகிழ்ந்து கழன்று விழுகின்றன. நம்மீது படர்ந்த காதலரின் எண்ணம் வீணாகாதபடி அவர் வந்துவிட்டார். தோழி. வானத்தில் முழங்குகின்ற மழையைத் தாங்கிய பல மேகங்கள் இடைவிடாத வெள்ளத்தை உண்டாக்குகின்றன. கன்றுகள் சேற்றில் நடக்கும் வேகத்தில் சுழல்கின்றன. சேற்றின் நீரோட்டத்தில் இளம் பெண் யானைகள் கதறுகின்றன. வெள்ளையான தந்தங்களையுடைய யானைகள் ஒலி எழுப்பித் துழாவுகின்றன. அகன்ற வாயையுடைய பாம்பைக் கண்டால் பகலிலும் பயப்படும்படியான குளிர்ச்சியான கொடிய சுரமாகும் அது.
தலைவியின் தோழி பருவமழை பொழிவதால் காதலன் வர இயலாத சூழலை தலைவியிடம் கூறுகிறாள். குளிர்ந்த சோலையில் கூதளம் பூக்கள் மலர்ந்துள்ளன. அருவி இனிமையாகப் பாடுகிறது. ஆனால் சேலை மரத்தின் ஊஞ்சல் இடிந்து விழுந்து. இதையெல்லாம் அறியாத தாய் தூங்குகிறாள். காதலர் வந்தால் பிரிவுத் துயரம் தீரும் என்று தலைவி நம்புகிறாள். ஆனால் தோழி ஆகாயத்தில் மேகங்கள் சூழ்ந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் யானைகள் கூட அச்சப்படும் கொடிய காட்டு வழியில் காதலன் வருவது கடினம் என்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.